தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி ஸ்ரீ ஸ்ரீ சத்யானந்த மகராஜ் சுவாமிகள் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். மிக அற்புதமான இடம் இது. திருச்சுழி பக்கத்தில் மிக அற்புதமான இடம். அவர் ஜீவ சமாதி வாங்கி வச்சுருக்காங்க. பாருங்களேன், இதை பார்க்குறதுக்கே ஒரு சிறப்பான விஷயம். இங்கே வந்தாலே ஒருவித வைப்ரேட் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் ஸ்ரீ ஸ்ரீ சத்யானந்த மகாராஜ் சுவாமிகள். இது திருச்சுழி பக்கத்தில் இருக்குது. ஒரு பிரம்மாண்டமாக அழகாக அற்புதமாக இந்த இடத்துல நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. இது ரமண மகரிஷியுடைய சீடர். மௌனமாக அவர் இருந்து இந்த 17/2015 ஜீவசமாதி ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இடம் தான் இந்த இடம். இது திருச்சி பக்கத்துலேயே பிரம்மாண்டமான ஒரு ஊரில் இருக்குது. நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அவருடைய ரமண மகரிஷி மண்டபம் இன்றைக்கி பௌர்ணமினால் அலங்காரம் பண்ணி அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இது வந்து ரமண மகரிஷியுடைய ஆலயம் மிக பிரம்மாண்டம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆலய சிறப்பு பாருங்களேன். ஏன்னா பொதுவாக தெரியும் ரமண மகரிஷி வந்து இங்கே திருச்சூரில் இருந்து இவ்வளோ பெரிய நிறைய பேருக்கு ஆசிகள் வழங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இடம் தான் இந்த ஸ்ரீ ஸ்ரீ இந்த ரமண மகரிஷி ஆலயம். ஒரு ஆலயத்தில் இன்றைக்கி வந்திருக்கோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, பெரிய ஏக்கரில் எல்லாம் உருவாக்கி மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பௌர்ணமினால் எல்லா மக்களும் இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க. நம்மளும் இந்த இடத்துக்கு இன்றைக்கி இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கோம். நிறைய ப்ரேயர்லாம் நடக்குது.
பைரவா. நான் இவரு ஜெகன் வீட்டில் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டில் பார்த்துருக்கீங்களா? பைரவாவா? இந்தா அது அவங்க அந்த ஸ்கூட்டியில ஒரு நாய் போகும். ஒரு சமயம் போகல.
ரமண மகரிஷி தத்ரூபமாக இருக்கார் பாருங்களேன். இங்கே இப்போ இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு, சிறப்பு விஷயம் நடக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். மிக அழகாக அற்புதமாக இந்த இடம் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.